குடும்ப உறவுகள். சூதானமாக போயிட்டு வான்னு 10 தடவை சொன்னால் அது அம்மா. முதல்ல பொண்ணு பிறக்கணும்னு வேண்டிக்கிட்டா அது அக்கா. அப்பாட்ட மாட்டி விட்டு அடி வாங்கி கொடுத்தா அது தங்கச்சி. வம்ச பெருமையை புருஷன்ட்ட சொல்லி கடுப்பேத்துனா அது மகள். மனைவிக்கு மந்திரியாக இருந்தால் அது மாமியார். ஊரே மெச்ச சீர்சனத்தியோடு வந்த பெருமை பேசுனா அது அப்பத்தா. அப்பத்தாவை பார்த்தாலே மூஞ்சிய திருப்பிக்கிட்டா அது அம்மாச்சி. ஊரே மெச்சினாலும் ஒன்றுக்கும் லாயக்கில்லைன்னு சொன்னால் அது பொண்டாட்டி.